ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன தலைப்பு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது பேசுறதுக்கு முன்னாடி, தலைப்பை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி, இது யாருடைய மனசையும் புண்படுத்துறது இல்லை, கஷ்டப்படுத்துறதுக்காக நான் இதை பேசலை. ஏன்னா இப்போ நடந்துகிட்ருக்கு, ஒரு சில பேர் மனசு கஷ்டப்பட்டிருக்கு. இது என் வீட்டிலே கூட நடந்திருக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். யாரும் என்னை திட்டாதீங்க. திட்டணும்னு நினைக்கிறவங்க அனுபவப்பட்டிருக்க மாட்டீங்க. அதனால் சில பேருக்கு இது நல்லா கூட இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பேச போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்காரர் இல்லாதவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு சில வார்த்தையால் கஷ்டப்படுறாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இப்போ வீட்டுக்காரர் இறந்து போயிட்டால் பூ பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அது எதுக்காக சொல்கிறீங்க? அது முதல்ல எனக்கு சொல்லுங்கள். பூ பொட்டுன்றது நம்ம பெற்றவங்க நமக்கு கொடுத்த விஷயம். அது நம்ம அப்பா அம்மா நமக்கு பிறந்ததுலேருந்தே கொடுத்த விஷயம். பூ வச்சு பொட்டு வச்சு அழகு பார்த்த விஷயம் அது. இடையில வந்த புருஷனுக்காக ஏன் அந்த பூ போட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? புருஷனுக்காக வைக்கிற ரெண்டு விஷயம் என்னென்னா, உச்சி பொட்டு ஒன்று, தாலி ஒன்று போட்டிருக்கிறோம். அது இல்லைன்னா சரி ஓகே. நெத்தியில் வைக்கிற பொட்டும் தலையில் வைக்கிற பூ ஏன் வைக்கக்கூடாது? வீட்டுக்கார் பிறந்ததுலேருந்தே நம்ம கூட பிறந்தாரா? இடையில தானே அவர் வந்தார். அவருக்காக ஏன் அந்த ரெண்டு விஷயம் வைக்கவே கூடாது? புருஷன் செத்துட்டா வெள்ளை பொட்டு மட்டும் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்கிறீங்க? அதுக்கு காரணத்தை எனக்கு சொல்லிடுங்க. இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்கு இல்லைங்க, வலி. அதனால் நான் இந்த கேள்வி நான் கேட்குறேன். அதுக்கப்புறம் இந்த புருஷனை இறந்து, இப்போ இருபத்தோரு வயசில் ஒரு பொண்ணு இருக்குது, வீட்டுக்காரன் இறந்துறான், ஆக்சிடெண்ட்டாக ஏதோ ஒன்றில் இறந்து போயிடுறான். சரி, பெரியவங்கள சொல்கிறீங்க பரவாயில்ல. ஒரு சின்ன பொண்ணை கூட வீட்டுக்காரன் செத்துறான், அந்த பொண்ணையும் ஏன் மூலையில் போய் உட்கார வைக்கிறீங்க? அந்த பொண்ணுக்கு ஏன் அந்த கதையை சொல்கிறீங்க? இப்போ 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 பொண்டாட்டிங்க இருக்கிற மாதிரி பொண்டாட்டி இப்போ புருஷன் செத்துட்டா பூ வைக்கல பொட்டு வைக்கல, பொண்டாட்டி செத்து போயிட்டா புருஷங்க என்னென்ன பண்ணுவாங்க? அவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்கல்ல. ஏன் பொண்ணுங்க மட்டும் எல்லாமே பண்ணணும்? புருஷன் செத்துட்டா பொண்ணு தனியாக தான் இருக்கணும், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க கூடாது. ஆம்பளை எத்தனை வேணால் பண்ணிட்டு போகலாம், ஏன்னா அது ஆம்பளை, பத்து பேர் கூட போனாலும் அவன் ஆம்பளை அப்படின்ட்டு ஏன் சொல்கிறீங்க? நான் ஆம்பளை ஏன் தப்பாக சொல்லலைங்க, நான் இது ஒரு கேள்வியாக தான் கேட்குறேன். இன்னும் ஏன் இவ்வளோ காலத்துக்கு நீங்கள் மட்டும்தான் இன்னும் குறை சொல்கிறவங்க மட்டும்தான் குறை சொல்லினே இருக்கிறீங்க? குறை சொல்கிறவங்க எல்லாமே தாண்டிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் கடைசி வரையும் எல்லாருமே மட்டம் தட்டிட்டு தான் இருக்க போகிறீங்க. ஒரு விசேஷத்துக்கு அவங்கள வர சொல்கிறீங்க, ஐயோ அறுத்து அது அதுக்குன்னு பேரெல்லாம் வைக்கிறீங்க பாருங்கள், புதுசு புதுசாக யோசித்து பேர் வைக்கிறீங்க, வாயில் சொல்ல முடியாத அளவுக்கெல்லாம் பேர் வைக்கிறீங்க. ஏன் அந்த மாதிரி பேர் வைக்கிறீங்க? அந்த மாதிரி பேர் வைக்காதீங்க தயவுசெய்து. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதனால் அந்த மாதிரி பேரெல்லாம் வைக்காதீங்க. வரா அவங்க எங்கள் ஊர் வெளியில் போவோம், வருவாங்க, ஐயோ அவள் போகிறா பாரு, அவள் பா அவள் மூஞ்சியில் பார்த்துட்டு போனால் விளங்குமா? அவன் மூஞ்சியில் பார்த்துட்டு போனால் தான் விளங்குமே, நான் நல்லவங்களை பார்த்துட்டு போனால் விளங்காது. இந்த அதை உள்ளே போய் பூந்துக்கிறது அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. ஏன் எங்கள் வீட்டில் கூட நடந்திருக்கு, எங்கள் அம்மாக்கே கூட அந்த மாதிரி நடந்திருக்கு. ஒரு பொட்டு வைக்கிறதுக்கு ஒரு கூப்பிட்றது, ஐயோ இவ இப்படி இருக்கிறா, அவளை ஏன் பொட்டு வைக்க கூப்பிட்ற, அப்புறம் எதுக்கு அந்த இடத்துல அவங்கள கூப்பிட்றீங்க? கூப்பிடாம இருந்துட்டு போங்க.
அவள் வைக்கிற வரிசை வேணும், அதெல்லாம் வேணும், அவள் வந்து பொட்டு வைக்கக்கூடாது, நாசமாக போயிடுவாங்க. அது அதுக்கு எதுக்கு கூப்பிடுறீங்க? அதுக்கு எதுக்கு கஷ்டப்படுத்துறீங்க? அதுக்கு கூப்பிடாதீங்க. இன்னமும் இது நடந்துட்டு தாங்க இருக்குது. யாரெல்லாம் இதில் அனுபவப்பட்டிருக்கிறீங்க, அவமானப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்க என்ன. ஏன்னா இன்னமும் நிறைய பேர் வெளியிலலாம் சொல்ல முடியாத மனசுலேயே குமுறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. புருஷன் செத்து போகிறதுல அவங்க என்னங்க பண்ண முடியும்? அது நம்ம கையிலையா இருக்குது. ஒருத்தவங்களுடைய சாவு வந்து கடவுள்கிட்ட தான் இருக்குது, நம்ம கிட்ட இல்லவே இல்லை. அது ஏன் அதில் அவங்க இன்னமும் கஷ்டப்படுத்துறீங்க? இன்னும் குறை சொல்கிறாங்க, எல்லா விஷயத்துலையும் தேடி தேடி குறை சொல்கிறீங்க, சொல்லிக்கினே தாங்க இருக்கிறீங்க. எதுக்கு குறை சொல்லினே இருக்கிறீங்கன்னு எனக்கு சத்தியமாலுமே புரியவே இல்லைங்க. இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கும் இன்னும் மட்டம் தட்டின்னு இருக்கிறீங்க, இந்த மாதிரி வீட்டுக்காரர் இல்லாதவங்களுக்கும் மட்டம் தட்டுறீங்க. எதுக்கு மட்டம் தட்டிகிட்டே இருக்கிறீங்க? எல்லார் வீட்லேயும் எல்லா சம்பவமும் நடந்துட்டு தான் இருக்கும். சொல்கிறவங்க வீ சொல்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்தால் தான் அவங்கவுங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லலை நான். இந்த இது யாரையுமே தயவுசெய்து கஷ்டப்படுத்தாதீங்க, எல்லாரையுமே கஷ்டப்படுத்தாதீங்க. அதில் உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்க போகிறது கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருங்க, அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இது யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு கிடையாதுங்க இந்த இந்த வீடியோ வந்து. ஏன்னா ரொம்ப நிறைய பேர் இது இதனால் அனு அவமானம்லாம் நிறைய பட்டிருக்காங்க. இதை பண்ணக்கூடாது, இதை பண்ணனா என்னது, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று ஏதோ ஒரு புடவை கட்டின்னு கூட ஒரு விசேஷத்துக்கு போயிடுவாங்க. புருஷன் இல்லை மினிக்கிங் வந்துட்டா அப்படின்னு கேட்குறது. எனக்கு எப்பா எனக்கு சொல்கிறது நிறைய சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் இங்கே எனக்கு வார்த்தை வரமாட்டேங்குது. அந்த அளவுக்கு நிறைய பேர் அவமானப்பட்டு இன்னமும் கூனி குறுகி அந்த இந்த ஒரு ஒரு கூட்டுக்குள்ளேவே இருக்கிறாங்க. வெளியிலே வந்து அவங்க பார்க்க மாட்டுறாங்க. ஐயோ வெளியில் போனால் இந்த மனுஷங்க நம்மளை இதில் சொல்கிறாங்களோ, எதனா ஒரு நூறுரூவா புடவை அது கொஞ்சம் இதுவாக இருக்கும், இதை கட்டினா இது இது புருஷன் இல்லை, இது இவ கட்டுறா, இது இவ வைக்கிறா, இது இவ பண்ணுறா அப்படின்னு சொல்லிடுவாங்களோ. ஒரு ஆம்பளை கிட்ட பேசினா ஐயோ ஆம்பளை கிட்ட பேசினா அதை சொல்லிடுவாங்களோ. இன்னமும் நிறைய பொம்பளை பயந்து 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 தாங்க இருக்கிறாங்க. இல்லைன்னு மட்டும் யாராலையுமே சொல்லவே முடியாது. அதனால் தயவுசெய்து யாரையும் குறை சொல்லாதீங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் இதை கழுவி ஊற்றுங்க, அதை பற்றி எனக்கு தப்பு கிடையாது. ஏன்னா இதில் அனுபவப்பட்டவங்களுக்கு அவமானப்பட்டவங்களுக்கான வீடியோ மட்டும்தான். ஓகேவா? பாய்.